மாணவர் என்று சொல்வதிலே பெருமை கொள்கின்ற திருமதி சுதா சேஷய்யன் அவர்களே, tamilnadu ஆசிரியர் முன்னேற்ற கழகத்தினுடைய சங்கத் தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் தியாகராஜன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற முன்னாள் தலைமை ஆசிரியர்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பல்வேறு நிலையில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். தொடர்ந்து tamilnadu முழுவதும் ஏறத்தாழ முப்பத்தெட்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற அரசு பள்ளிகள் இருக்கிறது என்று சொன்னாலும், இந்த ஆண்டு அதில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினோரு பள்ளிக்கூடங்கள் நூற்றாண்டை நிறைவு செய்கின்ற பள்ளிக்கூடமாக நூற்றாண்டு திருவிழா என்கின்ற வகையில் முன்னாள் மாணவர்களெல்லாம் எடுக்கின்ற ஒரு சீரிய திருவிழாவை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது எங்கே நாம் தொடங்கினோம் என்று சொன்னால், முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் படித்த திருக்குவளை பள்ளியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த பயணம் இந்த ஆண்டு முழுவதும் அந்த இரண்டாயிரத்தி இரநூத்தி பதினோரு பள்ளிக்கூடங்களும் அது ஒரு விழாவாக நாம் நடத்துகிறோம் என்று சொல்லும் பொழுது அதில் முக்கிய பங்கு வகித்துக் கொண்டிருப்பவர்கள் முன்னாள் மாணவர்கள். அந்த மாணவர்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அளவில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக மிக எழுச்சியாக அது நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த பகுதிக்கு வரும்பொழுது எனக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் நினைவுக்கு வந்தது. இதே பல்லாவரம் பகுதியிலே தான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இங்கே இருக்கின்ற ஒரு மார்க்கெட் பகுதி என்று நினைக்கின்றேன். நம்முடைய இன்றைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளை நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்களை அழைத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தையே இங்கே நடத்தி காட்டினார். இன்னும் என்னால் அதை மறக்க முடியாது. அந்த மேடை தான் நான் முதன் முதலாக நம்முடைய இனமான பேராசிரியரோடு நான் அந்த மேடையை பகிர்ந்து கொள்கின்ற நிகழ்வு என்பது அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்தது என்று சொன்னால் அதை ஏற்படுத்தி தந்தவர் தான் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அமைச்சர் அண்ணன் அவர்கள். அன்றைக்கு அதே மேடையில் இருந்தவர் தான் அண்ணன் ஈகா அவர்கள். இன்றைக்கு நாங்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இன்னும் அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தை என்னால் மறக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்திய அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அப்படி இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடம் என்பது குறிப்பாக இங்கே அண்ணன் ஈகா அவர்கள் பேசியது போல அரசு பள்ளியினுடைய முக்கியத்துவம் என்பதை பல்வேறு விதத்தில் நாம் உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். தலைமை ஆசிரியர் சொல்லும்போது சொன்னார் அல்லவா, அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அது மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமை, அரசியல் சாசனம் சொல்லுகின்ற அடிப்படை உரிமையில் முக்கியமான உரிமை என்னவென்று சொன்னால் கல்வி அறிவு என்பது அனைவரும் சென்றடைய வேண்டும் என்பதுதான். அதை பறைசாற்றுகின்ற, அதை உறுதிப்படுத்துகின்ற ஒரு செயலை செய்யக்கூடியது எதுவென்று சொன்னால் அது முதலிடத்தில் இருப்பது அரசு பள்ளிகள் தான் என்கின்ற அந்த பெருமை நமக்கு எல்லாம் உண்டு. ஆக அப்படிப்பட்ட இந்த குரோம்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய வைர விழாவில் கலந்து கொள்கிறது என்பது ஓராண்டு ஈராண்டு அல்ல, அறுபது ஆண்டுகளை கடந்து இந்த சமுதாயத்திற்கென்று பல்வேறு நல்ல மனிதர்களை வழங்கிய இந்த பள்ளிக்கூடத்தினுடைய விழாவில் கலந்து கொள்வது என்பதை நாங்கள் பெருமையாக கருதுகின்றோம். இரண்டு நாட்களாக நடைபெறுகின்ற விழா இன்று மாலைதான் எங்களிடம் தேதி வாங்கப்பட்டது என்று சொன்னாலும், மாலை பல்வேறு நிகழ்வுகள் இருக்குது என்று சொன்னாலும், இதை இந்த நிகழ்வை நாம் தவறவிடக்கூடாது என்கின்ற விதத்தில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்களுடைய அழைப்பையும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈகா அண்ணனுடைய அழைப்பையும் ஏற்று இன்றைக்கு தவறாமல் நாங்களும் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் பெருமையாக கருதுகின்றோம். இந்த மைதானத்தை பார்க்கும் பொழுது ஒரு விவசாய நிலத்தை பார்ப்பது போன்று அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், வளர்கின்ற பருவத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்கள், ஒரு விவசாயம் என்று வரும் பொழுது கதிர் வளரும் போது நெற்கதிர்களை வழங்குவதற்கு முன்பாக காத்தடிக்கும் போது சில சில சலசலப்புகள் இருக்கத்தான் செய்யும். அது அதோட இயல்பு. அது போன்றுதான் என்னுடைய மாணவ செல்வங்கள் ஆங்காங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அங்கங்கே சலசலப்போடு அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அப்படிதான் நான் பார்க்கின்றேன். அதே விவசாய நிலத்தில் இதே பள்ளிக்கூடத்தில் படித்து மிகப்பெரிய அறிஞர்களாக, தலைமை ஆசிரியர்களாக, ஆசிரியர்களாக அந்த நெற்கதிர்களை சுமந்திருக்கும் பொழுது அது தலை குனிந்து அடக்கத்தோடு அமைதியாக அமர்ந்திருக்கின்ற அதையும் நான் இங்கே பார்க்கின்றேன். ஆக மாணவ செல்வங்க, நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வரும் பொழுது நமக்கு எடுத்துக்காட்டாக அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள் போன்று அதே அடக்கத்தோடு அதே அறிவோடு நீங்களும் திகழ வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழர் kalaignar அவர்கள் தான் சொல்வார்கள், பள்ளிக்கூடம் என்பது ஒரு பள்ளி மாணவனுக்கான வளமான பாதையை, வாழ்க்கைக்கு தேவையான வளத்தை தருவது எதுவென்று சொன்னால் இந்த பள்ளிக்கூட பகுதி நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில் நீங்கள் பற்றோடு இருக்க வேண்டும், பாசத்தோடு இருக்க வேண்டும், தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பள்ளி கல்வி என்பது அவசியம் என்று சொன்னவர் முத்தமிழர் kalaignar அவர்கள். அதை நிறைவேற்றுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் விழுதுகள் என்கின்ற பெயரில் முன்னாள் மாணவர்களை ஒன்றிணைக்கின்ற அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே உரையாற்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் சொன்னது போல பேராசிரியர் அன்பழகனால் பள்ளி மேம்பாட்டு திட்டமாக இருந்தாலும், வானவில் மன்றமாக இருந்தாலும், ஸ்மார்ட் போர்டு வகுப்பறைகள் உருவாக்குவதாக இருந்தாலும், ஹைடெக் ஆய்வகங்கள் அமைப்பதாக இருந்தாலும், அல்லது மாதிரி பள்ளிகள் அமைப்பதாக இருந்தாலும், மணற்கேணி செயலியை அமைப்பதாக இருந்தாலும், மாணவர்களை, ஆசிரியர் பெருமக்களை பல்வேறு திறமைகளை பாராட்டுகின்ற விதம் வெளிநாடுகளுக்கு அவர்களை அழைத்து செல்வதாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொரு திட்டமும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே முன்மாதிரியான ஒரு மாநிலம் எதுவென்று சொன்னால் அது tamilnadu தான் என்கின்ற பெயரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் நமக்கு அளிக்கின்ற அந்த ஊக்கம்.
இவ்வளவு ஊக்கத்தையும் பெற்று ஒட்டுமொத்த இந்தியாவிலே tamilnadu என்பது அது பள்ளி கல்வியாக இருந்தாலும் உயர்கல்வியாக இருந்தாலும் முதலிடத்தில் இருக்கிறது என்று நாம் சொல்லவில்லை. ஒன்றிய அரசாங்கம் பல்வேறு தரவுகள் மூலமாக நம்மளை அவர்கள் பாராட்டுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பாராட்டு மட்டும் போதுமா? இன்றைக்கு அவர்கள் அதற்கான நிதியை எந்த அளவுக்கு நிறுத்துகிறார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுடைய பாராட்டுகளுக்கு எங்களுடைய நன்றி. பாராட்டை தந்த நீங்கள் எங்களுக்கான நிதியையும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று மாணவ செல்வங்கள் வாயிலாக ஒன்றிய அரசை நான் கேட்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே நாம் வெற்றிகரமாக செயல்படுகின்ற திட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நிதி தேவை. அந்த நிதியை தராமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்யக்கூடிய அந்த செயலை இன்றைக்கு என்னுடைய மாணவ செல்வங்களுடைய அந்த வாழ்க்கை ஏறத்தாழ நாற்பது லட்சம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்பது நீங்கள் வழங்க வேண்டிய நிதியில் இருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். ஆக அப்படி இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்களை ஒவ்வொரு விதத்திலும் மேம்படுத்திட வேண்டும் என்று tamilnadu முதலமைச்சர் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இங்கே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்னது போல புதுமை பெண் திட்டம் என்பது பெண்களுக்கான திட்டம். ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைங்க தயவு செஞ்சு ஸ்கூலோட நிறுத்துறாதீங்க, கல்லூரிக்கு அனுப்பி வைங்க, நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொல்லுகின்ற tamilnadu முதலமைச்சர். பெண்கள் பெண்பளை பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் அது உண்டா? எனக்கு பொம்பளை பிள்ளையால எனக்கு பையன் தான் இருக்குன்னா கவலைப்படாதீங்க. அவர்களுக்கு எப்படி புதுமை பெண் திட்டமோ அதே மாதிரி நம்முடைய பசங்களுக்கு நான் தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு நான் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன், கல்லூரிக்கு சேர்த்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். கல்லூரியில சேர்த்தா மட்டும் பத்துமா? நீங்க எந்த வகுப்பை எடுத்து நீங்க படிக்கிறீங்க, எந்த பிரிவில் நீங்கள் படிக்கிறீர்களோ அதில் உங்களுடைய திறனை நாங்கள் மேம்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்திலும், நல்ல ஒரு இடத்தில் உங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்கின்ற விதத்திலும் இன்றைக்கு நான் முதல்வன் திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக செயல்படுத்துகிறார் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெத்தவங்க வைக்கிற வேண்டுகோள் ஒன்னே ஒன்று தான், பிள்ளையை பெற்று நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு மட்டும் அனுப்பி வைக்க, மற்றதை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம். பிள்ளைகள் காலம்புற உணவு கொடுக்கறதுலேருந்து, விளையாட்டில் மேம்படுத்துவதிலிருந்து, கல்வி அறிவை தருவதிலிருந்து, பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சு கல்லூரியில் சேர்க்கறதுலேருந்து நான் கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் ஒரு வேலையில அமர்த்துற வரைக்கும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். முதலமைச்சராக இல்லை, ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து சொல்லக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்பதே நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு பெருமை. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் பல்வேறு விளையாட்டு போட்டிகளை நீங்க பரிசு பெற்றிருக்கிறீங்க, அறிவு சார்ந்து நீங்க பல்வேறு போட்டிகளை நீங்க வெற்றி பெறுகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது தொடர்ந்து இந்த செயலை நீங்கள் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற எமிலி டிக்சன் என்கின்ற அறிஞர் தான் சொல்லுவார், நீங்கள் தொடர்ந்து இளமையாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய கற்றலை நிறுத்திவிடக்கூடாது. வாசிச்சுக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. யாருக்கு தான் அந்த ஆசை இருக்காது, தொடர்ந்து இளமையாகவே இருக்க வேண்டும் என்று. அதை தொடர்ந்து இளமையாகவே இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாசிப்பு பழக்கம் மிக மிக அவசியம் என்று சொன்னவர். ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டை முடித்துவிட்டு போகிறவங்க ஏதோ இந்த வருஷம் படித்தோம் முடிச்சோன்ட்டு இல்லாமல் தொடர்ந்து அந்த கற்றல் என்பதை நிறுத்திடாமல் கல்விக்கு தான் கரையே இல்லை என்கின்ற அளவுக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் படித்திட வேண்டும். உங்களுக்கான பல்வேறு திட்டத்தை தருவதற்கு நம்முடைய tamilnadu டைய முதலமைச்சர் இருக்கிறார். மேடையில் இருக்கின்ற எங்களை போன்றவர்களாம் இருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற நல்ல அறிவுரைகளில் கேட்டு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நீங்கள் போகும்போது இவ்வளோ மார்க் வாங்கிட்டு போனாங்கிறது நமக்கு பெருமை கிடையாது. சமுதாயத்தை இந்த பையன் நல்ல பேர் எடுப்பான் என்று சொல்லுவதுதான் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நீங்கள் தருகின்ற நல்ல விருதாக இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கும் இந்த கல்வி நிறுவனத்திற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை.